கல்லூரி நாட்களில் கணித வகுப்பு பற்றி புலம்பிக் கொண்டிருந்த வர்ஷினியும் பிரியாவும் பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு ஷாப்பிங் மாலில் எதிர்பாராத விதமாக சந்திக்கிறார்கள். தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் பிரியா காப்பீட்டு முகவரான வர்ஷினியை பார்க்கிறாள். ஒரு காஃபி ஷாப்பில் சந்தித்து பேசும்போது பிரியாவுக்கு காப்பீட்டை பற்றி எதுவும் தெரியவில்லை. அப்போது வர்ஷினி, வாழ்க்கையில் எதிர்பாராத விபத்து, நோய், திடீர் வேலையிழப்பு போன்றவற்றுக்கு இன்சூரன்ஸ் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். மருத்துவ காப்பீடு சிகிச்சை செலவுகளை ஏற்கும், உயிரிழப்பு காப்பீடு குடும்பத்துக்கு நிதி பாதுகாப்பு அளிக்கும் என்று விளக்குகிறாள். காப்பீடு செலவு பிடிக்கும் என பிரியா நினைக்க, அப்படியில்ல பிரியா, ஒவ்வொருவர் தேவைக்கும் வருமானத்துக்கும் ஏற்ப நிறைய திட்டங்கள் உள்ளன. சின்ன வயதிலிருந்தே ஆரம்பித்தா குறைந்த பிரீமியத்தில் பெரிய பலன் பெறலாம். இது எதிர்காலத்துக்கான பாதுகாப்பான முதலீடு, நம் குடும்பத்துக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய உதவி என வர்ஷினி தெளிவுபடுத்துகிறாள். வர்ஷினியின் விளக்கத்தால் காப்பீட்டின் உண்மையான முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட பிரியா மேலும் அறிய ஆர்வத்துடன் வர்ஷினியின் உதவியை நாடுகிறாள். கண்டிப்பா பிரியா, உனக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் கேளு. உன்னோட தேவைகளுக்கு ஏற்ற சிறந்த காப்பீட்டு திட்டத்தை நான் உனக்கு விளக்கமா சொல்றேன். வாழ்க்கையில எந்த ஒரு எதிர்பாராத சூழலையும் தைரியமாக எதிர்கொள்ள காப்பீடு ஒரு கவசம் மாதிரி எப்போதும் துணை நிற்கும் என்று வர்ஷினி உறுதியளிக்கிறாள். இருவரும் புன்னகையுடன் கைகுலுக்கிக் கொள்கிறார்கள்.